வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் கடலெண்ணெயோ இல்லை ரீஃபைண்ட் ஆயிலோ சேர்த்துக்கலாம். இது மூணு சேர்த்திங்கன்னா பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே பிரியாணிக்கு வந்து நெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் இது மூணும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய், நெய், கடலெண்ணெய் எல்லாமே நல்லா சூடானதும் ஒரு அஞ்சு பட்டை எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு எட்டு ஏலக்காய், எட்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியுது. ஏலக்காயும் கிராம்பும் சேர்க்கும்போது தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து அப்படியே முழுசாக சேர்த்திங்கன்னா அது எண்ணெயில் போட்டதும் வெடிக்கும். அதனால் லேசாக ரெண்டு தட்டு தட்டிட்டு போட்டிங்கன்னா வெடிக்காது. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் எடுத்திருக்கேன். ஒரு சிலர் சரிசமமாக சேர்ப்பாங்க. நான் வந்து பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. கலர் வந்து மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ வந்து இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனது ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் நல்லா வதங்கணும். இப்போ இதோட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் நாலு எடுத்துக்கோங்க. எப்பயுமே பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகாயும் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றோ ரெண்டோ சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பத்து வரமிளகா சுடுதண்ணியில் ஊற போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்க்குறேன். ரொம்ப சேர்த்துற வேணால், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் அரைச்சி ஊற்றி இருக்கிறது பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போக நல்லா வதக்கணும். மிளகாய் ஊ அரைச்சி ஊற்றி நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு வருது. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா தயிர் வேறு சேர்க்குறேன், எலுமிச்சம்பழம் வேறு புளியணும். அதனால் ரெண்டு எடுத்துக்கிட்டால் போதும். பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசியும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா தான் அடி பிடிக்காது. எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்கும். தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் எடுத்தேன். ரெண்டு டம்ளருக்கு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதையும் வதக்கிக்கலாம். நல்லா அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ இது வந்து கொதிக்கையிலே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும்னா தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த சிக்கனை வந்து நம்ம இதில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்படியே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இது அரை கிலோ அளவு கரெக்டாக வரும். ரெண்டு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். அதாவது நான் வந்து ஒரு தடவை கழுவிட்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி வச்சு வைக்கும்போது மிதமான தீயில வச்சுக்கோங்க. குறைச்சி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்திருக்கும். ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அதாவது அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்க்குறேன். நான் முதலே பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டேன். அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை பங்கு தண்ணி. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அடியிலெல்லாம் நல்லா எடுத்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம தம் போடையில் அப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அடி பிடிக்கும். அதனால் இப்போவே அடி ஏதாவது இருந்துச்சுன்னா கரண்டி வச்சு நல்லா அப்படி இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டோம்னா தம் போடையில் அடி பிடிக்காது. அதே மாதிரி பாத்திரம் எடுக்கும்போது கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் வந்து சுருக்குன்னு இருக்கணும் எப்பயுமே சொல்கிற மாதிரி. அப்போ தான் சாதம் நம்ம போட்ட உடனே கரெக்டாக வரும். சரியான அளவில் வந்து நம்ம உப்பு போட்டோம்னா சாதம் வந்து இழுத்ததுக்கப்புறம் உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே கொஞ்சம், அதாவது ரொம்பலாம் அதிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு துளி அதிகமாக இருக்கிற மாதிரி உப்பு போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக வரும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்த்துடலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பிரியாணி அரிசி, அதாவது பாசுமதி அரிசி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசியை விட இந்த ஜீரக சம்பா அரிசி சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும், பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். கலக்கும்போது ரொம்ப சாஃப்டாக கலக்கணும், ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறதுனால உடஞ்சி போகும். அதனால் அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா அப்படியே சாஃப்டாக கலந்து விட்டுடலாம். இது வந்து நல்லா கொதித்து தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தம் போட முடியும். இது கொதிக்கையிலே பக்கத்தில் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. நான் தண்ணி வற்ற ஆரம்பித்தோடனே டக்குன்னு தூக்கி நம்ம வச்சிடலாம். இப்போ இது வந்து தண்ணி வற்ற ஆரம்பிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் மட்டும் புளிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட்டை பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். கிளறும் போது இப்போ சாஃப்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வற்ற ஆரம்பிக்குது. இப்போ வந்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு கரண்டியோட அடிப்பாகத்தை வச்சு கிளறி விடுங்க. அப்போ தான் அரிசி வந்து உடையாமல் உங்களுக்கு நல்லா முழுசு முழுசாக கிடைக்கும். அது மாதிரி ஓரம்லாம் சுற்றி எடுத்து விட்ருங்க கரண்டியை வச்சு, ஏன்னா ஓரம்லாம் அடி பிடிக்கும். ஓரம் இந்த சென்டர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படி எடுத்து விட்டிங்கன்னா அடியில் சாதம் எதுவும் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு அப்படியே வந்துடும். இப்போ பாருங்கள், சாதம் வந்து நல்லா பின்னிக்கிடுச்சு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்ற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு வாசனைக்காக புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு ரிச்சாக இருக்கும். நெய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தோசைக்கல் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பாத்திரத்தை அப்படியே வச்சிடலாம். தட்டு வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். அந்த காற்று வந்து வெளியே போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்கணும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை அது மேலே வச்சிடலாம். அப்போதான் அந்த சூடு வந்து மேலேயும் நல்லா பரவி நல்லா தம் மேலே உள்ள அரிசியெல்லாம் நல்லா வேகும். வந்து இப்படியே இருக்கட்டும், ஒரு இருபது நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் தான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன்.
தம் போட்ட உடனே பிரிச்சிட வேணாம், கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. சாதமே நல்லா வெந்திருக்குது, அந்த அரிசி சிக்கனுமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா செம வாசனையாக இருக்குது. நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், சாதம்லாம் குழையலை, அடியும் பிடிக்கலை, ரொம்பவே சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாதமும் நல்லா முழுசு முழுசாக இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நான் சொல்லியிருக்க அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.